கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவரது சகோதரர் அசோக்குமார் ஆகியோர் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடு மற்றும் அலுவலகங்களில் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றிச் சென்றனர். தொடர்ந்து நடைபெற்ற சோதனையில் பல்வேறு ஆவணங்கள், சொத்து ஆவணங்கள், கணினி ஹார்ட் டிஸ்க் ஆகியவற்றை கைப்பற்றியதாக கூறப்பட்ட நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். ஜாமீன் கேட்டு பலமுறை விண்ணப்பித்து வருகின்றனர். ஜாமீன் மீதான மனு விசாரணை நிறைவடைந்த நிலையில் நீதிபதி உத்தரவு பிறப்பிக்க உள்ளார். இந்நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூர் ராமேஸ்வரப்பட்டியில் உள்ள வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த வீட்டில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பெற்றோர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஒரு காரில் வந்த 5 அதிகாரிகள் வீட்டில் சோதனை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மீண்டும் கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடைபெறுவதால் கரூரில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.